என் தங்க பிள்ளையே, இந்த வராகி தாயார் என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வந்து விட்டேன். நீயோ உன் மனம் தொடரும் கரும வினைகளால் அங்கு துவண்டு கொண்டிருந்தாய். வாழ்க்கையில் வீழ்வதும் எழுவதுமாகத்தான் இருக்கின்றது. எதுவுமே என் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்காதோ? என் மனதில் இருக்கின்ற ஆசையும் கனவும் எப்பொழுதுதான் நிறைவேறப் போகிறது? கனவு கண்டது கனவு கோட்டையாகவே மாறிவிடுமோ என்று நீ நினைக்கின்றாய். உன் மனதில் நான் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக அங்கு கண்டதையெல்லாம் நினைத்து கொண்டு பாரமாக ஏற்றுக்கொள்கிறாய்? தண்டனையை அளிக்காமல் அங்கு தவணை திருத்திக் கொள்ள முடியாது அல்லவா? அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் சோதனையும் வேதனையும் இல்லாமல் நீ வெற்றியெனும் படிக்கட்டுகளை ஏற முடியாது. சிற்பத்தை செதுக்காமல் அங்கு சிற்பம் வராது. கற்களை செதுக்கிக் கொள்ளதான் அங்கு சிற்பம் உருவாகி கொண்டே இருக்கும். கற்களுக்கு வலிக்கிறதே என்று நினைத்து கொண்டிருந்தால் அதன் உருவம் நமக்கு அங்கு பரிச்சயமாக இருக்காது, நமக்கு ஆனந்தத்தை கொடுக்காது. அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் சில பல கஷ்டங்கள் உனக்கு வரத்தான் செய்கிறது. அதையும் நீ ஏந்தி நின்று கொண்டுதான் இருக்கின்றாய். என் பிள்ளையே, அத்தனையும் தாண்டி நான் இப்பொழுது ஆதி முதல் அந்தம் வரை உனக்கான விஷயத்தை அறிந்து கொண்டு ஆராய்ச்சி செய்து உனக்கு இப்பொழுது என்ன தேவை என்பதை புரிய வைப்பதற்காக வந்து இருக்கின்றேன். நீயோ உன்னுடைய மனதில் நினைப்பவர் நம்மை பற்றி என்ன நினைக்கின்றார், ஏது நினைக்கின்றார் என்று யோசிக்கின்றாய். ஏனென்றால் நீயும் அவர் மீது உண்மையான அன்போடும் அக்கறையோடும் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதே அன்பு அக்கறையும் அவர் மனதில் இருந்து கொண்டு இருக்கின்றதா என்று உன் மனம் தவியாக தவித்து கொண்டு இருக்கின்றது. அது எனக்கு புரிகிறது கண்ணின் மணியே. அந்த தவிப்புக்கெல்லாம் இதோ நான் பதிலளிக்கும் விதமாகத்தான் உனக்கான விஷயத்தில் உனக்கு விடையை கொடுப்பதற்கு வந்து இருக்கின்றேன். உன் மோசமான நாட்களையெல்லாம் கடந்து வந்து விட்டாய். வாழ்க்கை எப்பொழுதும் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதுதான். அதற்காக எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்காமல் இருப்பதே கிடையாது. ஏனென்றால் உனக்கு தர வேண்டியதை தருவேன் என்று சொன்னது யாரென்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த வராகி தாயானவள் அல்லவா? இந்த தாயின் வாக்கு எப்பொழுதுமே பொய்யுரைக்காது என்று உனக்கு தெரியுமே. நீ குதிக்க முயற்சிக்கும் போதெல்லாம் பின்னோக்கி அழுத்தம் கொண்டு சில விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீயோ இன்னும் அதிக உயரத்திற்கு போக வேண்டும் போக வேண்டும் என்று நினைக்கின்றாய். ஆனால் கஷ்டங்களும் மன அழுத்தங்களும் அதிகமாகி கொண்டிருக்கும் போது எங்கே என்னுடைய முன்னேற்றம் அங்கு தடைப்பட்டு கொண்டல்லவா இருக்கின்றது என்று நினைக்கின்றாய்.
என் பிள்ளையே, உன் மனம் எப்படி தூய்மையாகவும் உன் மனம் எப்படி நல்லதை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோலத்தான் உன் அன்பான உறவானவரும் நல்லதை நோக்கியும் நன்மையை நோக்கியும் மட்டும்தான் அங்கே பயணித்து கொண்டு இருக்கின்றார். நீயே கதியென்று உன்னை சுற்றி சுற்றி வருவதற்கான நிலையை நான் ஏற்படுத்தி விட்டேன். நீயோ எத்தனையோ காரியங்களை செய்து விட்டேன், அவர் இன்னும் என்னை புரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டு இருக்கிறாரே என்று உன் மனம் பதறிக்கொண்டு இருந்தது. பதறுகின்ற வேலைக்கெல்லாம் இப்பொழுது உனக்கான விடையை கொடுப்பதற்கு வந்திருக்கும் பொழுது வாழ்க்கை ஒரு கலக்கமாக இருந்து பாடாய்படுத்துகிறதே என்று கவலைப்படாதே. நீ உன்னுடைய புத்திசாலித்தனத்தாலும் உன்னுடைய சாமர்த்தியத்தாலும் வாழ்வின் கலக்கத்தை அங்கு எதிர்நோக்கி எதிர்நீச்சல் போட்டு உன் வாழ்க்கையை அங்கு வளமாக்கத்தான் போகிறாய். நீ உன்னுடைய முடிவில் தெளிவாக இருக்கும் பொழுது, உன்னுடைய வாழ்க்கையை அழகாக எதிர்கொள்ளும் பொழுது யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். காலத்தின் சூழ்ச்சியால், காலத்தின் சுழற்சியால் வாழ்வின் பாதைகள் மாறிக்கொண்டு இருக்கலாம். விதிகளை மீறி வரும் துன்பத்தினால் மனமாறாது அங்கு என்னென்னமோ செய்து கொண்டு துன்புறுத்தி கொண்டு இருக்கலாம். பட்ட காலிலே படும் என்பார்கள். அதுபோலத்தான் உனக்கு கஷ்டம் என்று வந்தவுடனே அடுக்கடுக்காக கஷ்டங்களும் கவலைகளும் மட்டும்தான் வந்து கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சி என்று சொல் வார்த்தைக்காக கூட என் வாழ்க்கையில் வந்து சேரவில்லையே என்று நீ நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அத்தனையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை இந்த வராகி தாய் உன்னருகில் இருந்து நான் உனக்கு தரத்தான் போகிறேன். எல்லோருக்கும் பிரச்சனைகள் உண்டு, தனியாக போராடித்தான் ஆக வேண்டும். உன் மனம் கலங்கும்படி இங்கு ஒன்றுமே நடக்காது என்று முதலில் நம்பிக்கொள். ஏனென்றால் உன் நம்பிக்கையை வளர்ப்பது யாரென்று நினைத்து கொண்டாய்? இந்த வராகி தாய் அல்லவா? உன் மனம் வலுவாகத்தான் போகிறது. வெற்றியும் ஒரு நாள் நிச்சயம் உண்டு. என் பக்தனை நான் எப்பொழுதும் அங்கு மோசமான நிலைக்கு அழைத்துச் செல்வதே கிடையாது. உனக்கு வாழ்க்கை என்பதை புரிய வைக்கத்தான் இந்த போராட்டமே தவிர உன்னை விட்டுவிட நோக்கம் எனக்கு கிடையவே கிடையாது. நீயே என் கரத்தை விட்டுவிடு தாயே என்று சொன்னாலும் என் பிள்ளைகள் நலன் கருதி உனக்கு வேண்டியதை கொடுக்காமல் நான் என் போராட்டத்தையும் விடுவதில்லை, உன் கரத்தையும் விடுவதில்லை. நான் கைப்பிடிக்கும் அந்த தருணத்தில் நீ சிறு வலியை உணரத்தான் செய்வாய். அதில் மாற்று கருத்தே கிடையாது. வழியே இல்லாமல் வாழ்க்கையை வாழ முடியாது. வழி இல்லை என்றால் உனக்கு என்ன தேவை என்பது புரியாது. வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாது. வாழ்க்கை அப்படி என்பார்கள், இப்படி என்பார்கள். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வாழ்க்கையை உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் எதற்காக இங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம்? நமக்கு பிடித்தமான வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான். அதற்காக நீ எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்லலாம், உன் நேர்மை குணம் மாறாமல். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற ஆசையே நியாயமானதாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நான் உனக்கான வாழ்க்கையில் உனக்கு வெற்றியைத்தான் தருவேன். வாழ்க்கை என்பது ஒரு ராட்டினம் போலத்தான். இங்கு கீழே வருபவன் மேலே சென்று கொண்டு இருக்கின்றான், மேலே இருப்பவன் கீழே சுழன்று கொண்டுதான் வர வேண்டும். அது காலத்தின் கட்டாயம்தானே. இல்லை, நான் மேலே தான் தங்கியிருப்பேன், கீழே தான் இருந்து கொண்டு இருப்பேன் என்று சொல்ல முடியாது. நீ விளையாட துணிந்து விட்டாய் அப்படி என்றால் சுழன்று கொண்டுதான் இருக்க வேண்டும். அதுபோலத்தான் வாழ்க்கை என்னும் சுழல் பந்து ஓட்டத்தில் நீ சுழன்று கொள்ள அங்கு தயாராகிவிட்ட பிறகு ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். ஆனால் ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது முன்னையும் பின்னையும் பார்த்து கொண்டே இருக்காதே. யார் பின்தொடர்கிறார்கள், யார் முந்துகிறார்கள் என்பதை பார்த்து கொண்டே இருந்தால் உன்னுடைய ஓட்டத்தில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. நீ வெற்றி பெற வேண்டும் என்று துணிந்து விட்டால் உன் செயல்களில் மட்டும் உறுதியாக நில். யார் என்ன சொன்னாலும் கலங்கி விடாதே. கடைசியாக வந்து கொண்டே இருக்கும் போது கூட உன்னால் முடியாது, நீ வெளிவந்து விடு என்று சொல்வதற்குத்தான் இங்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனால் உன் மனதில் தைரியம் இருந்தால், உன் மனதில் வலுவான நம்பிக்கை இருந்தால் அந்த இடத்திலிருந்தும் நீ முதலிடத்தை பிடிப்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இங்கு ஜெயிப்பவர்கள் பற்றி நாம் பேசிக்கொண்டே இருந்தால் அவர்களுக்கு பின்னால் அவமானங்கள் மட்டும்தான் நிறைந்து கொண்டே இருக்கும். அந்த அவமானத்தை அவர்கள் நினைத்து கொண்டிருந்தால் அவர்களால் ஜெயிக்க முடியாது. நீ ஜெயிப்பவர்களின் பட்டியலில் இடம் பிடித்து விட்டாய். அதனால தான் அவமானங்களும் துரோகங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, எத்தனை எத்தனை சோகம் உன்னை ஆட்கொண்டாலும் அத்தனையும் துடைத்தெறிந்து விட்டு, அத்தனையும் தகர்த்தெறிந்து விட்டு இந்த வராகியின் அருளால் உனக்கு வெற்றி கிடைப்பது நிச்சயமாகிவிட்டது. நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை செயல்பட்டு கொண்டே இரு, நல்லதுதான் நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி.